மற்றும் ஒரு அண்மை செய்தி. மழையால் பாதிக்கப்பட்டு அரையாண்டு தேர்வு எழுத முடியாத மாணவர்களுக்கு ஜனவரி முதல் வாரத்தில் அரையாண்டு தேர்வுகள் நடத்தப்படும் என பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்திருக்கிறார். மழையால் பாதிக்கப்பட்ட மாணவ மாணவிகளுக்கு புதிய நோட்டு புத்தகம் விரைவில் வழங்கப்படும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
நேற்று ஆல்மோஸ்ட் ஒரு பன்னிரெண்டு மாவட்டத்தில் எங்கெங்கே பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த பன்னெண்டு மாவட்டத்துடைய சிஓஸோடு நாங்கள் ஒரு காணொலி காட்சி மூலமாக ஒரு டிஸ்கஷன் நேற்று மதியம் நாங்கள் நடத்தியிருக்கோம். நாங்கள் விழுப்புரம் மாவட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு ஸ்கூலில் வந்து அந்த தண்ணி கொஞ்சம் உள்ளே போயிருக்கதா சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாத்தோடைய எதிர்பார்ப்பு கிட்டத்தட்ட அதில் ஒரு பதினேழு பா பதினெட்டு பாயிண்ட்ஸ் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணோம். குறிப்பாக ஒரு பள்ளிக்கூடத்தில் தண்ணி உள்ளே வந்துருந்துச்சுன்னா நம்ம என்னென்ன மாதிரியான முன்னெடுப்பு நடவடிக்கை எடுக்க வேண்டும், உள்ளே பூந்ததுக்கு பிறகு அந்த வடிந்ததுக்கு பிறகு ஆஃப்டர் இம்பேக்டாக நம்ம என்னென்ன விஷயத்தில் நம்ம கவனம் செலுத்த வேண்டும் என்று நாங்கள் டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம். குறிப்பாக நான் வைத்த கேட்ட கேள்வி என்பது அரையாண்டு தேர்வுக்கு எல்லா போர்ஷன்ஸும் முடிச்சிட்டாங்களா அப்படிங்கும்போது ஆல்மோஸ்ட் எல்லா பள்ளிக்கூடத்துலையும் அரையாண்டு தேர்வுக்கான போர்ஷன்ஸ் முடிச்சிட்டாங்க. டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதியிலேருந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் ஹாஃப் இயர்லி எக்ஸாமுக்கான டைம் டேபிள் ஏற்கனவே நம்ம கொடுத்துட்டோம். நாம அதன் அடிப்படையில் தான் அது அது நடைபெறவிருக்கின்றது. எங்கெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கின்றதோ, எந்தெந்த மாவட்டத்திலும் அதிகமான பாதிப்பு இருக்கின்றது, அரையாண்டு தேர்வு எழுத முடியாத சூழ்நிலை இருக்கின்றதோ, எந்தெந்த தேர்வுக்கு அவர்களால் வர முடியாமல் இருக்கின்றதோ, ஒன்பதாம் தேதிக்குள்ளே நார்மல் நிலைமை ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அது அந்தந்த பகு பள்ளியை சார்ந்திருக்கின்ற ஹெச்எம்ஸ் மூலமாகவே அந்த பள்ளிக்கூடத்துக்கு அந்த தேர்வு நடைமுறை நடத்தலாமா வேண்டாமா என்பது உறுதி செய்யப்படும். அப்படி நடத்த முடியல, இன்னமும் வந்து தண்ணி தேங்கி இருக்கின்றது, உள்ளே உட்காந்து எக்ஸாம் எழுதுகிற அளவுக்கு வசதி இல்லாமல் இருக்கின்றது என்று சொன்னால் உடனடியாக லோக்கல் பாடியின் மூலமாக அதை சரி செய்கின்ற பணியில் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். ஒரு எக்ஸாமோ ரெண்டு எக்ஸாமோ எழுத முடியாமல் போனது என்று சொன்னால் அதுவும் சேர்த்து ஜனவரி மாதம் ஃபஸ்ட்டு வீக்கில் எது எதெல்லாம் விடுபட்டு போன ப்ராக்டிக்கல் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, விடுபட்டு போன தியரட்டிக்கல் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, அது ஜனவரி மாதம் நடத்தப்படும். ஏன்னா எங்களை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுடைய சேஃப்டி தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். அது அந்த வகையில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த பதினேழு பாயிண்ட்ஸ் நாங்கள் என்னென்ன டிஸ்கஸ் பண்ணியிருக்கோமோ அது அனைத்துமே பார்த்திங்கன்னா மாணவர்களுடைய சேஃப்டி சார்ந்திருக்கின்ற பாயிண்ட்ஸாக நாங்கள் அதனால் கவலைப்பட தேவையில்லை, அது முறையாக அது நடைபெறும்.